பெருமரியாதைக்குரிய பூஜனீய தவத்திரு அடிகளார் அவர்களே மற்றும் இந்த திருவுருவப்படத்தை திறந்து வைத்து புகழுரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய மாண்பவை நீதியரசர் அரங்க மகாதேவன் ஐயா அவர்களே, நினைவுரையாற்ற வந்திருக்கக்கூடிய மாண்பவை நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களே, மாண்பவை நீதியரசர் we Bharathidasan அவர்களே, திருமிகு சே ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, இந்த தினமணியிலே தமிழை பற்றி பல்வேறு சிறப்பை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் ஐயா கி வைத்தியநாதன் அவர்களே, மதுரை கம்பன் கழக தலைவர் சங்கர சீதாராமன் அவர்களே, டெல்லி கம்பன் கழக தலைவர் கே வி கே பெருமாள் அவர்களே, கள்ளிப்பட்டி கம்பன் கழக தலைவர் காகுத் கார்த்திகேயன் அவர்களே, கண்ணகி சாமிநாதன் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே, திருமிகு கா ராமையா அவர்களே, தங்கமூர்த்தி அவர்களே, திரு ஆர் சேவியர் அவர்களே, ஹாஜி என் சாகுல் அஹமது ஐயா அவர்களே, வழக்கறிஞர் ஏ சந்திரசேகர் அவர்களே, மல்லிகா வெங்கட்ராமன் அவர்களே, எஸ் ராஜ்குமார் அவர்களே, குடும்பத்தினர் சார்பாக ஏற்புரை வழங்கக்கூடிய அருமை மாண்பை நீதியரசர் ஆர் சுரேஷ்குமார் ஐயா அவர்களே, நன்றியுரையாற்றக்கூடிய கரு ராமசாமி அவர்களே, தொகுத்துறைவை வழங்கக்கூடிய புதுகை சா பாரதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சீரும் சிறப்புமாக அருமையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, நாம் எல்லாருமே வந்து எப்படின்னா ஒரு சீரியஸாகவே இருக்கும், அதாவது ஒரு இறுக்கமாக இருக்கும். ஆனால் ஐயா சம்பத்குமார் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இறுக்கமாகவே இருக்க மாட்டார். நான் அவரை பார்த்த போது வந்து எப்படின்னா கொஞ்சம் டெரராக இருப்பார் இவ்வளோ இருக்கு, கொஞ்சம் இதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, முரளி எப்போவுமே வந்து நாம் வந்து சாதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறு கதை சொன்னார். அதில் அருமையான அர்த்தமும் இருக்குது. நம்முடைய நம்ம மனசில் வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஒருத்தர் தன்னோட மனைவிக்கு வந்து காது கேளுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போயிருக்கார். அவர் சொன்னது, டாக்டர்கிட்ட போனால் வந்து டாக்டர் சொல்லியிருக்காரு வந்து எவ்வளவு தூரத்துலேருந்து காது கேட்கலையோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு ஆகும். சரி ரைட்டு. இவர் வந்து எப்படின்னா நேராக வீட்டுக்கு போயிருக்காரு. இன்றைக்கே நம்ம சோதனை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்லேருந்து கேட்டிருக்காரு. அவங்க மனைவி அன்பா கூப்பிட்டு இன்னைக்கு என்னம்மா காய்கறி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்றும் பதில் வரல. கொஞ்சம் உள்ளே போயிட்டு இன்னைக்கு என்னம்மா காய்கறி வேணும்னு கொஞ்சம் சத்தமாக கேட்டிருக்காரு. அப்படியும் பதில் இல்லை. சமையல் கூட இருக்குல்ல, அது வாசல் நின்றுட்டு இன்னும் கொஞ்சம் சத்தமாக இன்னைக்கு என்னம்மா காய்கறி வேணும்னு கேட்டிருக்காரு. அந்த அம்மா அமைதியாக சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு வாசல்லேருந்து கேட்டீங்கல்ல, அப்பயே கத்திரிக்காய் வெண்டைக்காய் வாங்கிட்டு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு. காது யாரும் கேட்கல, இவரு கேட்கல. ஆனால் குறைய தன்னோட மனைவிட்ட பார்க்குறாரு. அதாவது இது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, இதில் அர்த்தம் மிகப்பெரிய அர்த்தம் இருக்கு. தன்னோட குறைய மறந்துட்டு அடுத்தவங்க மேல குறை பார்க்கறது வந்து இந்த சமுதாயத்தில் ஊறி போன ஒன்றா இருக்கு. ஆனா நாம வந்து எப்படின்னா கம்பன் கழகத்தில் வந்து எப்படின்னா குறைங்கிறது இருக்கக்கூடாது, நிறை என்பது தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்ன பெருந்தகையாளர் அவர். அதே மாதிரி நடந்து கொண்டவர். நாங்க வந்து எப்படின்னா முதல் முதலாக வந்து ராமேஸ்வரம் கம்பன் கழகத்துக்கு தமிழக ஆளுநர் வர்றதா இருந்தாங்க. அது விஷயமா எங்களை பேச கூப்பிட்டு இருந்தாங்க. பேச கூப்பிடும் பொழுது வந்து ஆளுநர் சொன்ன வார்த்தை, நான் கேள்விப்படுறேன் தமிழகத்தில் கம்பன் கழகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கு ஒருங்கிணைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டார். உண்மையிலே ஒருங்கிணைப்பு இல்லை அந்த சமயத்தில். ஆனா கூடிய விரைவில் நீங்க வந்து ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு விழா நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட விழாவை ராஜ்பவன்ல ஆளுநர் மாளிகையிலேயே நீங்கள் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் சொன்னார். எங்களுக்கு அந்த சமயத்தில் சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் இது எப்படி பண்றது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எங்க மனத்தில் இருந்தது. நான் நேராக வந்து எப்படின்னா புதுக்கோட்டைக்கு தான் வந்தேன். ஐயா இந்த மாதிரி ஆளுநர் சொல்றாரு, என்னையா பண்ணலான்னு கேட்டேன். அது ஒன்றும் பிரமாதம் இல்லை முரளி, வாங்க பார்த்துக்கிடுவோம், நம்ம விழாவில் பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிதாக இது பண்ணிட்டார் உங்களுக்கு. அவர் ஆளுநரை வந்து எப்படின்னா பார்த்த பொழுது வந்து எப்படின்னா ரொம்ப சாதாரணமாக பார்த்து பேசிட்டு இருந்தாங்க. ஆளுநர் வந்து அந்த சமயத்தில் அவர் பக்கம் திரும்பவே இல்லை, ரொம்ப சாதாரண இயல்பாக பேசிட்டு போயிட்டாங்க. அடுத்து எங்களை வந்து ஆளுநர் மாளிகையை கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கும் சம்பத்தையா நாங்கள் எல்லாரும் போனோம். போயிட்டு ஆரம்பத்தில் அவர் என்னைய பார்த்தே பேசிட்டு இருக்காரு. நான் சொன்னேன், ஐயா ஆளுநர் ஐயா, இது எல்லாத்துக்கும் முயற்சி இருக்கிறது வந்து ஐயா சம்பத் ஐயா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சு ஒரு காமன் பதினஞ்சு நிமிஷம் பேசியிருப்பார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. முடிஞ்சிட்டு போகும் பொழுது எந்த ஆளுநருமே செய்யாத ஒரு செயல், இவரை வாசல்ல வரைக்கும் கொண்டு வந்து கார்ல ஏற்றி விட்டு போனார். அப்ப ஆரம்பத்தில் இவர்கிட்ட பேச்சே கொடுக்காதவர் அவர் மேல இவ்வளவு மதிப்பு வச்சிருந்தாருன்னா அவருடைய ஆளுமைத்தன்மை, ஒரு ஆளுநரையே தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆளுமைத்தன்மை நிறைந்தவர் ஐயா சம்பத்குமார் ஐயா அவர்கள். ராமேஸ்வரம் கோயில்ல போனீங்கன்னு வச்சுக்க, ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டுல போட்டிருக்கும், if a man is selfish, even though he has visited all the temples, seen all the places of pilgrimage and painted himself like a leopard, he is still further off from Shiva. யார் ஒருவர் வந்து அப்படின்னா சுயநலமிக்கவா இருக்கிறாரோ, அவர் எத்தனை கோயில் போயிருந்தாலும் சரி, எத்தனை சேத்திரங்கள் போனாலும் சரி, சிறுத்தை போல தன் உடல் முழுவதும் விபூதி பூசிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாலும் அவர் சிவபெருமானை விட்டு விலகி தூரம் விலகி இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் வந்து சுயநலம் இல்லாம செயல்படுறாங்களோ வையத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, வானொலியில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம வந்து நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து எப்படின்னா அவர் மறைந்திருக்கலாம், ஆனா அவர் எடுத்த காரியத்தை நிறைவேற்றித்தான் மறைஞ்சிருக்காரு. அதுக்கு உதாரணம் தான் நாங்க வந்து கடைசியா நான் புதுக்கோட்டைக்கு வந்தது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஐயாவோட மறைவுக்கு முன்னாடி வந்தது இந்த ஐம்பத்தஞ்சு கம்பன் கழகங்களை வந்து ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டியவர் அருமை ஐயா சம்பத்குமார் ஐயா அவர்கள். ஏன்னா கம்பன் கழகம் எத்தா என்னவோ நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய சொற்பொழிவார்கள், தமிழ் வளர்ச்சி எல்லாத்தையும் உறுப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனாலும் கூட வந்து எப்படின்னா ஒரு ஒருங்கிணைப்புங்கிறது இல்லாமல் இருந்ததை மாற்றி இன்றைக்கு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அதற்கு தலைவராக அருமை ஐயா ராமச்சந்திரன் அவர்களையும் செயலாளராக என்னையும் காக்கு அவர் இவரை வந்து கார்த்திகேயனை வந்து பொருளாதாரம் போட்டிருக்காங்க. நாம வந்து நீங்க அத்தனை பேரும் இங்க வந்திருக்கீங்க, உங்கள் மூலமாக ஐயா நீதி அரசர்கள்லாம் வந்திருக்கீங்க. நாங்க வந்து எப்படின்னா நம்ம வந்து நிதியை வந்து ராமச்சந்திரன் ஏற்பாடு பண்ணிடுவாரு. நீதிகள் வழங்க வேண்டிய ஐயாக்கள்லாம் வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டுவாங்க. எப்படி நிச்சயமான முறையில் எப்படி முன்னாள் வந்து நீதியரசர் ராமசுப்ரமணிய ஐயா வந்து எப்படின்னா இன்றைக்கு நம்மளுக்கு வழிகாட்டிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி வந்து எப்படின்னா அவர்களும் ஓய்வு பெற்ற பின்பு இந்த கம்பன் கழகத்திற்கு நிறைய வழிகாட்டுவார்கள் என்று கூறி, எனக்கு பின்னாடி பாரதி வந்து எப்படின்னா டைம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதனால நிறைவு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.